இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா simple interest and compound interest, தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி, அதான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் என்ன மாதிரியான சம்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஃபார்முலாஸ் இல்லாமல். ஃபார்முலாஸ் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா? ஸோ ஃபார்முலாஸ் இல்லாமல் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஃபார்முலாஸ் படி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் வந்து 7th புக்கில் வந்து இந்த ஃபார்முலாஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு டைம் இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா அது ஒரு கூற்று இந்த மாதிரி கேட்பாங்க இல்லையா? அப்போ ஃபார்முலாஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க. பட் சம்ஸுக்கு நம்ம இதை யூஸ் பண்ண தேவையில்லை. இப்போ வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன பார்ப்போம்? I is equal to PNR divided by 100 அப்படின்னு சொல்லி பார்ப்போம் இல்லையா? அதே மாதிரி கூட்டு வட்டிக்கு ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா அமௌண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு P into 1 plus R divided by 100 power n அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதே வந்து அரையாண்டுக்குன்னு கேட்டாங்கன்னா 2n, இந்த இடத்துல 2n இங்கே டிவைடட் பை 2ன்னு மாறும். காலாண்டுக்குன்னு கேட்டாங்கன்னா இங்கே டிவைடட் பை 4, இதுவும் 4n அப்படின்னு சொல்லி மாறும். அதே மாதிரி வட்டி வீதம் வந்து மாறுகிறது, அதாவது வட்டி வந்துட்டு 2 1/3 அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ABC இந்த ஃபார்மேட்டில் போட சொல்லியிருப்பாங்க. நம்ம சம்ஸ் பார்த்துடலாம். ஃபார்முலாஸ் சும்மா ஓரலாக ஒரு டைம் செக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் இது கவனிங்க. ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி காணும் முறையில், ஆண்டுக்கு ஒரு முறை அப்படின்னாவே வருஷம் வருஷம் சேஞ்சஸ் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னாவே அது வந்து கூட்டு வட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஆண்டுக்கு ஒரு முறைன்ற வேர்டு இருக்காது. அதே மாதிரி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து சேஞ்சஸ் இருக்காது. ஓகேவா? இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி காணும் முறையில் 15,625க்கு ஆண்டு வட்டி 8% வீதம் 3 ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இது ஃபார்முலாஸ் இல்லாமல் எப்படி சிம்பிளாக கண்டுபிடிக்கிறது அப்படின்னா மொத்த அமௌண்ட் எவ்வளோ? 15,625 ரூபாய். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த 15,625 ரூபாயில் 8% எவ்வளோ அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். அது நம்ம பர்சன்டேஜ் சம்லேயே பார்த்துருக்கோமா? 15,625 ரூபாவை 100% அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா 8% எவ்வளோ அப்படின்றத போட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் 15,625 ரூபாய் இன்ட்டு 8 டிவைடட் பை 100. ஓகேவா? 100 போட்டோன்னா ஃபஸ்ட்டு 5 2 10 0. ஓகேவா? 4 2 8. இப்போ 50 இங்கே 5ஆல் அடிச்சிருக்கோம், 3125 வந்திருக்கு. திரும்ப இங்கே 10ன்னு வந்திருக்கு. திரும்ப இன்னொரு டைம் 5ஆல் அடிக்கும்போது 625ன்னு வந்திருக்கு.
625 இன்ட்டு 2 எவ்வளோ? 1250. ஸோ 15,625இல் 8% எவ்வளோ அப்படின்னா 1250. ஓகேவா? ஸோ அது வந்து ஃபஸ்ட் இயர். ஃபஸ்ட் இயரில் வேறு எதுவும் சேஞ்சஸ் இருக்காது. மொத்தமாக இங்கே நமக்கு எத்தனை வருஷம் கொடுத்துருக்காங்க? 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்களா? அப்போது first year, second year, third year மொத்தம் 1 2 3 போட்டுட்டு இது எல்லாத்துக்குமே இந்த ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கிறோம் இல்லையா, அந்த ஆன்சர் நம்ம போட்டுடணும். 15,625க்கு 8% எவ்வளோ அப்படின்றது இங்கே போட்டுடணும். அடுத்தது ரெண்டாவது வருஷத்துக்கு என்ன ஆகும்னா, இந்த 12,250 இங்கே இருக்கு இல்லையா, மேலே ஒன்று போட்டிருக்கோம், கீழே ஒன்று போட்டோம். ப்ளஸ் மேலே எத்தனை இருக்குது? ஒன்றே ஒன்று. இந்த 1250 ரூபா. ஓகேவா? சாரி, 1250 ரூபா இருக்குது. இந்த 1250 ரூபாய்க்கு 8% எவ்வளோ அப்படின்றத கால்குலேட் பண்ணுவோம். அப்படி கால்குலேட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ வரும்? 100% வந்து 1250னா 8% எவ்வளோனா, இது ரெண்டுத்தையும் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி 100ஆல் பண்ணும்போது ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஐ 2 10, 4 2 8, இங்கே ஒரு 5 5 25 5 125. அப்போ 25 இன்ட்டு 4 எவ்வளோ கிடைக்குது? 100. அவ்வளோதான். ஸோ ஃபஸ்ட்டு கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் இங்கே கொடுத்துருக்குற அமௌண்ட்டுக்கு அவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அந்த பர்சன்டேஜை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டு எத்தனை வருஷமோ அத்தனை வாட்டி அதை எழுதிடணும். எழுதிட்டு இப்போ 1250க்கு ஒரு 8% எவ்வளோ? 100. இப்போ மேலே 100 வரைக்கும் இருக்கா? இப்போ இந்த இடத்துல 1250 இந்த 100 ரெண்டுத்தையுமே இறக்கணும். இறக்கிட்டு திரும்ப 1250 இங்கே மேலே ஒன்று இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு 8% எவ்வளோ, இதுக்கு ஒரு 8% எவ்வளோ, 100க்கு 8%, 100 தான் 100%னா 8 எவ்வளோனா 8% தான் வரும். ஸோ 8 அப்படின்னு போட்டணும். இப்போது இதுவே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இவங்க 3 பேர்த்தையும் கூட்டுறோம் பார்த்தியா, இந்த மெயின் ஆன்சர் இவங்க மட்டும்தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ரிமைனிங் இங்கே வரவங்க எல்லாருமே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் நடுவில் இருக்க டிஃப்ரென்ஸ் தான் இவங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால் இவங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ என்ன வந்திருக்கு? 1250 3 வாட்டி ஆட் பண்ணுறாங்களா? 3750 ப்ளஸ் 100 200 300 308 ஆட் பண்ணால் என்ன கிடச்சிச்சு? 4058 ரூபா. அப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் என்னது? 4058 ரூபா. சப்போஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்னதுன்னு கேட்டாங்கன்னா இந்த 308 ரூபா மட்டும்தான். புரியுதா? இதுலேயே நம்ம மூணுமே பார்த்துட்டோம். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கணும், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் எப்படி வருது, டிஃப்ரென்ஸ் என்னது, இது மூணுமே இதில் கவர் ஆகிடும். ஓகேவா? இது வந்து ஆண்டுக்கு ஒரு முறை அப்படின்றதுல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவே வந்து அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு கேட்பாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை, அரையாண்டுக்கு ஒரு முறை, காலாண்டுக்கு ஒரு முறை, இது எல்லாமே கேட்டாங்கனாவே அது வந்து நமக்கு என்னென்னா காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான். அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி அசலுடன் சேர்க்கப்பட்டால் 1000க்கு ஆண்டு வட்டி வீதம் 10% அப்படின்னா 18 மாதங்களுக்கு கூட்டு வட்டி என்னது? 18 மாதம்னா என்னது?
ஒரு வருஷத்துக்கு 12 மாதமா? அப்போ இது என்ன வந்துடுது? 1.5 வருஷம். ஓகேவா? அரையாண்டுக்குன்னு சொல்லிட்டாங்க. அரையாண்டுக்கு ஒரு முறை நம்ம வந்து கால்குலேட் பண்ணணும். எத்தனைனா 1.5 வருஷத்துக்கு 10% வட்டி, அசல் வந்து 1000 ரூபாய். அப்போது அரையாண்டுக்குன்னா வட்டி வந்து எப்படி ஆண்டுக்கு வட்டி வீதம் 10% அப்படின்னா அரையாண்டுக்கு நம்ம எவ்வளோ கிடைக்கணும்? 5%. அரையாண்டுக்கு நம்ம எப்படி கண்டுபிடிச்சிக்கணும்? 5%. ஓகேவா? இப்போ எத்தனை வந்து இருக்குன்னா ஒன்றில் வந்து 2 வாட்டி அரை அரை அரையாக வருமா? இன்னும் ஒன்று அரை, மொத்தம் 3 வாட்டி. அப்போ நம்ம இதை 3 டைம்ஸ் தான் கண்டுபிடிக்க போகிறோம். Same first year, second year, third இயர்ன்ற மாதிரி 3 டைம்ஸ் கண்டுபிடிக்க போகிறோம். அதே மாதிரி 1000 ரூபாய்க்கு 10%ன்னு போடக்கூடாது, ஏன்னா அது ஆண்டு வட்டி, நமக்கு அரையாண்டுக்கு ஒரு முறை தான். அதனால் நம்ம ஆறு வந்து 10% இல்லை 5%, அதில் பாதின்னு எடுத்துக்கிறோம். இப்போது 1000 ரூபாயில் 10% எவ்வளோ? 100 ரூபான்னு வந்துடும். ஓகேவா? வேணா அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. 1000 ரூபானா இன்ட்டு ஒரு 10% அப்படின்னா என்ன ஆகும்? இந்த ஒரு ஜீரோக்கு இங்கே ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. எப்பயுமே 10%னா இருக்கிற அமௌண்ட்லேருந்து ஒரு ஜீரோ குறையும். அப்போ இது எவ்வளோ வந்துடும்? 100 ரூபா. அப்போ 5% எவ்வளோ? 100ல் பாதி எவ்வளோ? 50. புரியுதா எப்படி கால்குலேட் பண்ணியிருக்கோன்னு? 1000 ரூபாயில் 10% வந்து 100 ரூபானா 5%னா அதில் பாதியா? 100ல் பாதி என்னது? 50. ஸோ இந்த 50 3 வாட்டி நம்ம அப்படியே எடுத்து போட்டுருவோம், எந்த சேஞ்சஸும் பண்ண மாட்டோம். இப்போ இந்த 50ல் 5% எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். 50ல் 10% எவ்வளோ? 5. அப்போ 5ல் பாதி எவ்வளோ? 2.5 தான் 5%. ஸோ அந்த 2.5 நம்ம இங்கே கீழே இறக்கிட்டோம். திரும்ப என்ன பண்ணணும்? இந்த 50ல் 5% எவ்வளோ? 2.5. இந்த 2.5ல் 5% எவ்வளோ? 0.125 அப்படின்றது வரும். ஓகேவா? இப்போது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு கேட்டாங்கன்னா இந்த 150 மட்டும்தான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால் இது எல்லாத்தையுமே சேர்த்து ஆட் பண்ணணும். டிஃப்ரென்ஸ்னால் நம்ம இதை மட்டும் ஆட் பண்ணாவே போதும். ஓகேவா? இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ? 150 ரூபா. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் 150 ப்ளஸ் இது ஒரு 2.5, 2.5, 2.5 3 வாட்டி வருது. 5, 7.5, 7.125ன்னு வந்துடும். சாரி 125, 125ன்னு வரணும். அப்போ 157.625 அப்படின்றது தான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். அடுத்த கொஷின், ரூ 20,000 15% வட்டி வீதம் 2 1/3 ஆண்டு வட்டி, கூட்டு வட்டி என்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதில் 2 வருஷம் 1/3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1/3 என்ன அர்த்தம்?
இப்போ வந்து ஒரு மாதத்தில் நமக்கு வந்து ஒரு வருஷத்தில் 12 மாதம் இருக்கா? இப்போ 12 மாதத்தில் வந்துட்டு நாலாக பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? அது ஓகே. நமக்கு இப்போ 2 1/3 பங்கு. ஓகேவா? அது வந்து இயர்ஸு. ஆர் வந்து 15%. இது வந்து எவ்வளோ? 20,000. ஓகேவா? இங்கே நமக்கு அரையாண்டுக்குன்னு கொடுத்தாங்களா, நம்ம எல்லாத்தையுமே வந்து ஹாஃபாக பண்ணி போட்டோம். இது 2 1/3ன்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், 2 வருஷத்துக்கு தனியாக கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதில் 1/3 கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேவா? அப்போது 20,000த்தில் 15% எவ்வளோன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? 20,000த்தில் 10% எவ்வளோ? 2,000 ரூபாய். அதே மாதிரி 2,000 ரூபாவா? அதில் 5% எவ்வளோ வந்துடும்? 1,000 ரூபாய் வருமா? அதில் பாதி. அப்போ 2,000 ப்ளஸ் 1000னா 3,000 ரூபாய். புரியுதா? இப்போ இது 20,000னா இதில் 15% எவ்வளோனா 10 ப்ளஸ் 5 நான் பிரிச்சிருக்கேன். 10னா ஒரு 0 குறையுமா? 2,000ன்னு கிடச்சிரும். 5%னா 2,000த்தில் பாதி, அப்போ 1,000, 3,000. ஸோ 2,000த்தில் 15% 3,000. ரெண்டாவது வருஷத்துக்கும் அதே தான், அப்படியே போட்டுறோம். மூணாவதுக்கு அப்படியே போடக்கூடாது, ஏன்னா இது 1/3 பங்கு தான். ஸோ அதை நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். இப்போ இது 3, இது ஒரு 3. அடுத்தது 3,000த்தில் 15% எவ்வளோ? 3,000த்தில் 10% எவ்வளோனா 300. 300 இருக்கா? 5% எவ்வளோனா 300ல் பாதி 150. அப்போ 300 ஒரு 150 சேர்த்துனா 450, 15%. ஓகேவா? முடிஞ்சா? இப்போது இது ரெண்டும் முடிஞ்சிருச்சு, 2 வருஷத்துக்கு முடிச்சிட்டோம். அடுத்தது 1/3 பங்கு தான் அடுத்த இதில் வரணும், தேர்ட் டேர்மில். அப்போது இந்த 20,000த்தில் 15, அதாவது 1/3 இன்ட்டு 15 போட்டோன்னா 5% தான் நமக்கு கிடைக்குது. அப்போ இந்த 20,000த்தில் 5%க்கு தான் நம்ம இங்கே எழுதணும். ஓகேவா? அப்போ 20,000த்தில் 10% எவ்வளோ? 2,000. 5% எவ்வளோ? 1,000 ரூபாய். ப்ளஸ் இந்த 3,000த்துக்கு தான் நம்ம இங்கே கண்டுபிடிக்க போகிறோம். 3,000த்தில் 5% எவ்வளோ? 3,000த்தில் 10% 300னா 5% 150. ஓகேவா? ப்ளஸ் இந்த 3,000த்துலேயும் 5% 150 தான். 450ல் 5% எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். 450ல் 10%னா 45. அப்போ அதில் பாதி தான் 5% வரும், 22.5. ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணால் கிடைக்கிறதா 3 3 6 6 1 7, 7,000 ரூபாய். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் 7,000 ரூபாய் கூட இவங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் 7,772 ரூபா 50 பைசா வருது. புரியுதா? காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அவ்வளோதான். வேறு எந்த ஃபார்முலாவும் நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. இதுதான் சிம்பிள் வே.
இப்போது 640 ஆனது 2 ஆண்டுகளில் 2 வருஷத்தில் கூட்டுத்தொகை 774.40 அப்படின்னு மாறிடுச்சுன்னா கூட்டு வட்டி வீதம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம ஆப்ஷன் வச்சு தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போது 2 வருஷம்தான், நம்ம எதனாலும் இந்த 2 வருஷத்தில் அப்படியே செக் பண்ணி பார்த்தாலே வந்துடும். ஏன்னா இது ரெண்டு ஒரு ஃபுல் வேல்யூவாக, இங்கே ஒரு வேல்யூ, இதை ஆட் பண்ணால் அவங்க கொடுத்துருக்கிற வேல்யூ வரணும். அந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ நான் 5%ன்னு எடுத்து பார்க்குறேன். 640இல் 5% வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். 10%னா 64, 5% எவ்வளோ வரும்? 32. அப்போ 2 வாட்டி 32 32னா 64. 64இல் இன்னொரு வேல்யூ கூட்ட போகிறோம். ஆனால் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து 70, எவ்வளோ டிஃப்ரென்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டே. 774லேருந்து 40னா 640 கழிச்சோன்னா 134 ரூபா வருது. ஆனால் நமக்கு அந்த இடத்துல 5%ன்னு போட்டால் அவ்வளோ வராது. அதே 10%ன்னு போட்டோன்னா 64ன்னு வருதா? இன்னொரு வாட்டி 64ன்னு வந்துடும். அப்போ 2 வாட்டி 64 வந்தாலே நமக்கு 120 இந்த அப்ராக்சிமேஷன் வேல்யூ வந்துடும். அப்போ 64க்கு இன்னும் ஒரு டைம் எடுத்தோன்னா 6.4. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் வந்துருச்சு? 134.4%. ஸோ இந்த ஆப்ஷனை வச்சு நம்ம கொண்டு போயிடணும். ஓகேவா? அடுத்த கொஷின், ரூ. 1600 ஆனது 5% ஆண்டு வட்டி, ஓகேவா, கூட்டு வட்டி வீதம் கொண்டு எத்தனை ஆண்டுகளில் 1852.20 மாறும்? ஸோ ஃபஸ்ட்டே நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சிடணும். 252.20ன்னு வந்துருச்சு. எத்தனை ஆண்டு, நமக்கு எத்தனை ஆண்டுன்னு தெரியாது. மேக்ஸிமம் கூட்டு வட்டியை பொறுத்த வரைக்கும் 2 இயர்ஸ் இல்லைன்னா 3 இயர்ஸ் மட்டும்தான் வரும். அப்படி பார்க்கும்போது இங்கே வந்து நமக்கு என்ன வருது அப்படின்னா டிஃப்ரென்ஸ் 252 வருதா? அப்போது 1600 எடுத்து ஃபஸ்ட்டு வருஷம் போட்டு பார்க்கலாம். 5%ன்னு சொல்லிட்டாங்களா? அப்போ 5% போடும்போது 10%னா 160, 5%னா எவ்வளோ? 80. 80 80னா 160 தான் வருது. 160 சம்திங் தான் வரும். அப்போ அது வராது. அப்போ இன்னும் ஒரு சும்மா சேர்த்தி போட்டு பார்த்துடலாம். ஒரு 8 2 பேரும் 3 24. அப்போ இங்கே நமக்கு என்ன வந்துருச்சு? 240 ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக பக்கத்தில் வந்துருச்சு. அடுத்தது 4, 80இல் 10% 8னா 5%னா 4 தான் வரும். சேம் 80 4ன்னு போட்டோமா, திருப்பி இங்கே இருக்கிறதுல 80இல் 5%னா 4, 4இல் 5% எவ்வளோ வரும்னா 0.2. இப்போ இவங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 252.2ன்னு வந்துருச்சு. ஸோ ஆன்சர் வந்து 3 இயர்ஸ். மேக்ஸிமம் கூட்டு வட்டி 2 or 3 இயர்ஸில் தான் கொஷின்ஸ் வரும். ஓகேவா? இது புரியுதா? அரையாண்டுக்கு காலாண்டுக்கு எப்படி கேட்டாலுமே 1/3னா 1/3 இன்ட்டு இதை பெருக்கிட்டு அது என்னவோ அதை நம்ம லாஸ்ட்டாக பண்ணிடணும். ஓகேவா? ஃபார்முலாஸ்லாம் போட்டுட்டு இருந்தால் டைம் ரொம்ப நேரம் ஆகும்.
அடுத்ததாக இன்னும் நிறையா என்ன கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஓகேவா? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம், இதெல்லாம் வந்து நிறைய இடத்துல கேட்பாங்க. ஸோ பி வந்து 5000 ரூபாய், ஆர் வந்து 4%, n equal to 2 years. ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற வித்தியாசம் என்னது? தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் என்னென்னா 2 இயர்ஸ்னு கொடுத்துட்டாங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வருஷம் 4%, 5000த்தில் நம்ம என்ன இங்கே கண்டுபிடிச்சிக்கலாம். 5000த்தில் 4% எவ்வளோன்னா 4 டிவைடட் பை 100, 2 0க்கு 2 0 கேன்சல் பண்ணால் ஐநாங்க இருபதுன்னா 200ன்னு வந்துடும். ஓகேவா? ஸோ அப்படி இல்லைன்னா 5000த்தில் 1% எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிச்சாவே, 1%ன்றது 50னா 4%னா 1%ன்னும் போது 2 0க்கு 2 0 கேன்சல் ஆகிடுமோ, 50 மட்டும்தான் இருக்கும். 1%க்கு 50னா 4% எவ்வளோ? ஐநாங்க இருபது 200. ஓகேவா? ஸோ 200ன்னு வந்துடும். அதே மாதிரி ரெண்டாவது வருஷத்துக்கு அந்த 200ல் எந்த சேஞ்சஸில் நம்ம போட்டுக்குவோம். இந்த 200க்கு 4% எடுக்கணும். 200ல் நமக்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஃபஸ்ட்டு 200ல் 1%, 2 0க்கு 2 0 கேன்சல் ஆகிடும், 2ன்னு வரும். அதே 4% அப்படின்னா 2 இன்ட்டு 4, ஏன்னா மல்டிபிள். 1% 2னா 4% எவ்வளோ? 2 இன்ட்டு 4 8 அப்படின்னு வந்துடும். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் 400, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் 408. ஸோ டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? 8 ரூபா. அவ்வளோதான், இது மட்டும்தான். சேம் அதே மாதிரி பி ஈக்குவல் டு 8000மா, ஆர் ஈக்குவல் டு 5%ஆ, என் ஈக்குவல் டு 3 இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வருஷம் 8000த்தில் 5%, ஃபஸ்ட்டு 10% எவ்வளோ? 800. அப்போ 5னா அதில் பாதி 400. அப்போ அந்த 400ன்றதை 3 இடத்துலையும் எழுதிட்டேன். 400ல் 5%, 400ல் 10%ன்றது 40னா 5% அதில் பாதி 20. சேம் அந்த 20 இங்கேயும் வந்துருச்சு. இப்போ 400ல் 5% 20, 20ல் 5% எவ்வளோ? 20ல் 10% அப்படின்னா என்ன ஆகணும்? 20ல் 10% அப்படின்னா 2 கிடைக்கும். அப்போ நமக்கு பாதி என்னது? 1 தான். ஓகேவா? ஸோ அதே அதில் வச்சு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் இவங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணி இங்கே எழுதிடுறோம். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னா இவங்க எல்லாத்தையும் ஆட் பண்ணுறோம். டிஃப்ரென்ஸ் பொறுத்த வரைக்கும் 20, 40, 60, 61, இந்த 61 ரூபா மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். ஓகேவா? சேம் பி ஈக்குவல் டு 5000, R equal to 8%, N equal to 2 அப்படின்னா என்னன்றதை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அடுத்த கொஷின், 5000 2% ஆண்டு வட்டி அரையாண்டுக்கு ஒரு முறை எனில் ஓராண்டில் தனி வட்டி கூட்டு வட்டிக்குள்ள வித்தியாசம் பாருங்கள். ஆண்டு வட்டி 2%ன்றது ஆண்டு வட்டி தான். ஆனால் அரையாண்டுக்கு ஒரு முறை தான் கால்குலேட் பண்ணுறாங்க, ஒரு வருஷத்தில் அப்படின்ட்டாங்க. அப்போ அரையாண்டுக்கு ஒரு முறைனா நம்ம என்ன பண்ணுவோம்? ஆண்டு வட்டியை பாதியாக குறைச்சிடுவோம். 1% ஒரு வருஷத்துக்குனா எத்தனை அரையாண்டு வரும்? 2 வாட்டி தான் வரும். ஸோ ஃபஸ்ட்டு செகண்டு 5000த்தில் 1% எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 50 தான். ஏன்னா 2 ஜீரோக்கு 2 ஜீரோ கேன்சல் ஆகிடும். அந்த 50 இங்கேயும் வந்துடும். அடுத்தது இந்த 50ல் 1% எவ்வளோனா 0.5. ஸோ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து 100.5. டிஃப்ரென்ஸ் வந்து இந்த 0.5 மட்டும்தான் டிஃப்ரென்ஸ். ரூ. 5000த்தில் 12% வட்டி 2 ஆண்டு, ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டி என்ன? 12%. ஓகேவா? 5000த்தில் 12% 600 அப்படின்னு போட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சாலே போதும். இது எல்லாமே அதே மாதிரி தான். 8000, 10% ஓர் ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு, அரையாண்டுக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டாங்க. ஒரு வருஷத்துக்குனா 2 வாட்டி அரையாண்டு வரும். அரையாண்டுன்னு கேட்டதுனால 10% நம்ம என்னென்னு பண்ணிடுறோம், 5%ன்னு மாற்றிட்டு சால்வ் பண்ணுறோம். முடிஞ்சு. ஓகேவா? இந்த மாதிரி சம் மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு டைம் பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுதோறும் 10% இன்க்ரீஸ் ஆகுது. தற்போதைய மக்கள் தொகை 26,620னா 3 ஆண்டுகளுக்கு முன் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ முன்னாடினா நம்ம ப்ரீவியஸாக தான் போய் ஆகணும். ஓகேவா? இப்போ 26,200னா 10%ஆக இன்க்ரீஸ் ஆகுதா? அப்போ 10 டிவைடட் பை 100ன்னு போட்டோன்னா 2622. அதுலேருந்து இதை கழிச்சிடுவோம். கழிச்சிட்டா ஒரு பெரிய நம்பர் கிடச்சிரும். ஓகேவா? இதை விட கம்மியாக தான் கிடைக்கணும். ஏன்னா 3 ஆண்டுகளுக்கு முன், அதே அதிகம்னா ப்ளஸ் பண்ணிக்கிட்டே வரணும். இது கம்மின்றதுனால குறைச்சிக்கிட்டே வரும். அதுக்கப்புறம் இந்த ஆன்சரை எடுத்துகிட்டு திருப்பி இதில் ஒரு 10% கண்டுபிடிக்கிறோம். திரும்ப இந்த ஆன்சர் எடுத்து இதில் ஒரு 10% கண்டுபிடிச்சா ஃபைனல் ஆன்சர் என்னவா இருக்கோ அதுதான் வந்து ஃபைனல் ஆன்சரை நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஓகேவா? அப்போ ஆன்சர் நமக்கு என்ன வருதுன்னா 20,000 அப்படின்றது வருது. நீங்கள் அதை கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி சால்வ் பண்ணி பார்த்துருங்க. அடுத்த கொஷின், மகேஷ் என்பவர் ரூ. 5000 ஆண்டுக்கு 12% வட்டி வீதத்தில் ஓராண்டுக்கு முதலீடு செய்தார். அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி. அவர் பெறும் தொகை என்னது? மகேஷ் என்பவர் 5000 12% வட்டி வீதத்தில் ஓராண்டுக்கு முதலீடு செய்கிறாரு. அரையாண்டுக்கு ஒரு முறை, ஓராண்டுனா 2 வாட்டி அரையாண்டு வரும். அதனால் 12 நான் 6ன்னு மாற்றிட்டு சம் சால்வ் பண்ணால் முடிஞ்சுச்சு. அசல் 3000, ஆர் வந்து 10%, ஆண்டுக்கு ஒரு முறை, எத்தனை ஆண்டுகளில் 3993ஆக மாறும்? அப்போ இதுக்கு இதுக்கு டிஃப்ரென்ஸ் என்னது? 993. அப்போ நமக்கு இது 900ன்னு வரணும். 3 3 3னாவே 3 9னா 900ன்னு வந்துடும். ஸோ 3 ஆண்டு அப்ராக்சிமேட்டாகவே நம்ம செக் பண்ணி பார்த்தாலே ஆன்சர் வந்துடும். ஓர் அசலானது 2 ஆண்டுகளில் ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டியில் 2028 ஆகிறது. ஓகேவா? அசல் நமக்கு கொடுக்கல. எனில் அசலை காண்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ஓர் அசலானது 2 ஆண்டுகளில் ஆண்டுக்கு 4% கூட்டு வட்டியில் 2028 ஆகிறது எனில் அசலை காண்க. அசல் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ அமௌண்ட்டாக அவங்க கொடுத்துட்டான். R equal to 4%ன்னு சொல்லிட்டாங்க. N equal to 2, P எவ்வளோ அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதுக்கு நம்ம என்ன ஷார்ட்கட் போடலாம் அப்படின்னா, எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது? 4% இருக்கா? 4 டிவைடட் பை 100 போட்டோன்னா 1 டிவைடட் பை 25ன்னு வந்துருமா? அப்போது இதை வந்து நம்ம பி அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை வந்து இன்ட்ரெஸ்ட்டு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஆட் பண்ணாதான் அமௌண்ட்டு கிடைக்கும். அப்போது 25க்கு 26 எத்தனை வருஷம்? 2 வருஷம். இப்போ 25க்கு 26, 25க்கு 26 ரெண்டு வாட்டி போட்டு 25 இன்ட்டு 25 எவ்வளோ வரும்? 625. 26 இன்ட்டு 26 676. அப்போ 625 ரூபாய்க்கு 676னா 2028 ரூபாய்க்கு என்ன வரும் அப்படின்னு போட்டோம்னா 1875. இது இன்னொரு ஷார்ட்கட். ஓகேவா? ஒரு அசல் நமக்கு கொடுக்கல. 2 ஆண்டு 4 வருஷம். இப்போ 2 ஆண்டுனா நமக்கு 25 இன்ட்டு 25 இந்த மாதிரி மல்டிப்ளிகேஷன் மட்டும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா R equal to 4%, R equal to 10%, R equal to 5% அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ டிவைடட் பை 100 போட்டோம்னா இந்த மாதிரி சிம்பிளிஃபிகேஷன் வரும். கீழே இருக்கிறத பிரின்சிபலாகவும் மேலே இருக்கிறத இன்ட்ரெஸ்ட்டாகவும் எடுத்துகிட்டு ரெண்டு பேர்த்தையும் ஆட் பண்ணால் அமௌண்ட்டு கிடச்சிரும். ஸோ இப்போ இதை வந்து பிரின்சிபல் அப்படின்னு எடுத்துக்கிறேன், இதை வந்து நான் அமௌண்ட்டுன்னு எடுத்துக்கிறேன். அப்போ பிரின்சிபல்னால் 625 ரூபாய்க்கு 676 ரூபாய் வரும்னா 2028 ரூபாய்க்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி போட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 1875 ரூபாய் வந்துடும். ஓகேவா? இது ஒரு மெத்தட், இது ஒரு மெத்தட், ரெண்டுத்தையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரெண்டுமே ஃபார்முலாஸ் இல்லாமல் இருக்கிறது. ஓகேவா? இப்போது ஃபார்முலாவோடு பார்க்குறோம் அப்படின்னா ரொம்ப பாருங்கள், ஒர்க் அவுட் பண்ணுறதே அதிக நேரம் எடுத்துக்கும். உங்களுக்கு சும்மா இப்படி காட்டுறேன். 4000 ரூபாவா? இது வந்து நம்ம புக் பேக் கொஷினில் இருக்கிறது. அசல் வந்து 4000 ரூபாய், வட்டி வீதம் 5%, n equal to 2 years, ஆண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா first P 1 plus R divided by 100 whole to the power of n, 4000 1 plus 5 divided by 100 whole square. திருப்பி 4000 நம்ம இது வந்து ஆட் பண்ண கலப்பு பின்னமாக சேர்த்தி ஆட் பண்ணுவோமா? 101 ப்ளஸ் 5 105 டிவைடட் பை 100, ரெண்டு வாட்டி எழுதணும், கேன்சல் பண்ணணும். 4410 ரூபா அமௌண்ட்டுன்னு கிடைக்கும். அப்புறம் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்லேருந்து பிஏ கழிச்சிட்டு போடணும். ஸோ இவ்வளோ பெரிய ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு நம்ம போடுற மெத்தட் ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? இது வந்து புக் பேக் கொஷின்ஸில் இருக்கிறது. ஸோ கொஷின் சொல்கிறேன், நீங்கள் நம்ம மெத்தடில் போட்டு பாருங்கள். அசல் வந்து 5000, வட்டி வீதம் 4%, என் வந்து 1.5, அரையாண்டுக்கு ஒரு முறைனா என் 1.5னு வந்துருச்சுனாவே நம்ம என்ன பண்ணிக்கணும், 3 வாட்டி கண்டுபிடிக்கணும். அரையாண்டுக்குன்றதுனால இதை வட்டியை 2%ன்னு குறைச்சிட்டு சால்வ் பண்ணுங்கள், ஆன்சர் வந்துடும். இது ஃபுல்லாக புக்கில் இருக்கிறது, இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்குது.
இந்த சம்மும் அப்படி தான். அசல் வந்து 10,000, ஆண்டு வட்டி வீதம் 8%, n equal to 2 3/4 ஆண்டுகள்னு கொடுத்துட்டாங்களா? காலாண்டுக்கு ஒரு முறை, காலாண்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கனால ஃபார்முலா இவ்வளோ பெரிய ஃபார்முலா போட்டு ஒர்க் அவுட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கா? ஸோ நம்ம என்ன பண்ணிடுறோன்னா, அசல் வந்து 10,000, ஆண்டு வட்டி வீதம் இது என்ன வரும்? 2 3/4ன்னு இருக்கா? 2 3/4 அப்படின்னா ரெண்டாங்க 8, 8 ஒரு 3 என்ன வந்துடும்? 11 டிவைடட் பை 4 அப்படின்னு வந்துருச்சா? இன்ட்டு ஒரு 8%, இன்ட்டு ஒரு 8னா இது இது கேன்சல் பண்ணிவிடு, 2. அப்போ இது எவ்வளோ வந்துடுது? 22 வந்துருச்சு. ஓகேவா? இல்லைன்னா 11 டிவைடட் பை 4. அப்படி இங்கே வந்து 22ன்னா அந்த லாஸ்ட் ஒன்று இதுக்கு மட்டும் ரெண்டாங்க 8, 11 டிவைடட் பை 4 அப்படின்ற ரேஷியோ படி நம்ம இங்கே வந்து பர்சன்டேஜ் வச்சு சம் சால்வ் பண்ணாலே போதும். ஓகேவா? போட்டோம்னா நமக்கு ஃபஸ்ட்டு 2 வருஷத்துக்கு கண்டுபிடிச்சிடணும். கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் 3/4 பங்குக்கு அடுத்த இதை வந்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சோன்னா நமக்கு ஆன்சர்ஸ் வந்து கிடச்சிரும். ஏன்னா புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸ் இவ்வளோ பெருசாக நமக்கு வந்து சம்ஸ் வந்து கேட்க மாட்டாங்க, ஷார்ட்டாக சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது 30,000 அசல், 7% வட்டி வீதம், ரெண்டாம் ஆண்டு 8%, ரெண்டு வாட்டி மாறுது அப்படின்னா 30,000க்கு 7%க்கு உண்டான ஆன்சர் ஒரு டைமும், 30,000க்கு 8%க்கு உண்டான ஆன்சர் ஒரு டைமும் போட்டு ஆட் பண்ணிவிட்டு வட்டி என்னன்றதை கண்டுபிடிச்சாலே போதும். இவ்வளோலாம் தேவையில்லை. ஓகே, அவ்வளோதான். இப்போ தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் இந்த மாடல் சம்ஸ் நிறைய கேட்பாங்க. அதே மாதிரி நம்ம வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு சம் பார்த்தோம் இல்லையா? எத்தனை வருடங்களில் ஒரு குறிப்பிட்ட தொகையானது 10% வட்டி விகிதத்தில் இரு மடங்காக மாறும். இப்போ இரு மடங்குன்னு சொல்லிட்டாங்கனாவே நம்ம அதை வந்து குறைச்சி 100ன்னு எடுத்துடணும். 100 டிவைட் பை அவங்க எது கொடுத்துருக்காங்களோ அதை போட்டோன்னா அதுதான் ஆன்சர். இந்த மாடல் ஒரு சம்மு. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகையானது தனி வட்டியில் 5, அதாவது 5 ஆண்டு, ஆண்டில் டிஃப்ரென்ஸ் ஆண்டு நம்ம மாற்றக்கூடாது. 2 டைம்ஸ்னு இருந்தால் ஒரு டைம்னு போடணும். 4 டைம்ஸ், டைம்ஸை மட்டும் தான் குறைக்கிறோம், 3 அப்படின்னு போட்டோன்னா எத்தனை வருஷம் கழிச்சுன்னா 15 வருஷம் கழிச்சு. இந்த மாதிரி சம்ஸும் நிறைய கேட்பாங்க ஷார்ட்டஸ்ட் ஃபார்மில். ஸோ கூட்டு வட்டி பொறுத்த வரைக்கும் அரையாண்டு காலாண்டு இந்த மெத்தடில் தான் கேட்பாங்க. ஓகேவா? ஓகே, பாய், thank you. தனி வட்டி கூட்டு வட்டி முடிஞ்சிருச்சு.